MBBS படிச்சிட்டாமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க சர்டிஃபிகேட்டை பார்த்து ஷாக் ஆன போலீஸ், மனதை ரணமாக்கிய சம்பவம். இதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். மதுரையில் டாக்டருக்கு படித்துவிட்டு திருநங்கை ஒருவர் ஆதரவற்று சுற்றி திரிந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. மதுரை திலகர் திடல் காவல் ஆய்வாளர் கவிதா போலீஸ் வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்தார். அப்போது ரயில் நிலைய சாலையோர இருள் சூழ்ந்த பகுதியில் நின்ற திருநங்கைகள் சிலர் போலீஸ் வாகனத்தை பார்த்ததும் தப்பி ஓடி உள்ளனர். அதில் ஒருவர் மட்டும் திருத்திருவென முழித்து கொண்டு ஓடாமல் நின்று இருந்தார். அந்த திருநங்கையை மீட்ட காவல் ஆய்வாளர் கவிதா, நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, எதுக்காக இந்த நேரத்தில் இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரிச்சிருக்காங்க. அப்போது காவல் ஆய்வாளரிடம் அந்த திருநங்கை சரளமாக ஆங்கிலத்தில் பேசியிருக்காங்க. இதனை அடுத்து மேற்கொண்ட விசாரணையில் அவர் MBBS படித்துவிட்டு மருத்துவராக பணியாற்றி வந்தது தெரிய வந்தது. கடந்த 2018ஆம் ஆண்டு மகேஸ்வரன் என்ற பெயரில் MBBS படிப்பை அவர் முடித்திருக்கார். இதன் பின்னர் தனக்குள் இருந்த பெண்மை உணர்வால் தனியார் மருத்துவமனையில் ஆபரேஷன் செய்து கொண்டு திருநங்கையாக மாறியிருக்கார். தான் திருநங்கையாக மாறிய விவரம் மருத்துவமனை நிர்வாகத்துக்கு தெரிந்ததும் பணியிலிருந்து நீக்கியதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து வாடகை வீடு கிடைப்பது தொடங்கி ஒரு கட்டத்தில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இதனால் தவறான நண்பர்களின் தொடர்பால் யாசகம் கேட்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருந்திருக்காரு. ஆனால் அவர் பொய் சொல்கிறாரோ என போலீசார் சந்தேகம் அடைஞ்சிருக்காரு. சரி, நீ டாக்டர் தானே படிச்சிருக்க, உன் சர்டிஃபிகேட்டை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உடனே அந்த திருநங்கை தனது மருத்துவ படிப்பிற்கான சான்றிதழ்களை திருநங்கை எடுத்து கொடுத்துள்ளார். அதை பார்த்த போலீசார் அதிர்ந்து போயிருக்காங்க. உடனே இது குறித்து தனது உயர் அதிகாரிகளுக்கு காவல் ஆய்வாளர் கவிதா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி திருநங்கைக்கு தேவையான உதவிகளை செய்ய நடவடிக்கை மேற்கொண்டார். அதன்படி தொண்டு நிறுவனம் ஒன்றில் ஒத்துழைப்புடன் திருநங்கைக்கு மருத்துவ உபகரணங்கள் வாங்கி கொடுத்ததோடு கிளினிக் நடத்துவதற்கும் ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுத்திருக்காங்க. MBBS படித்துவிட்டு சாலையில் யாசகம் கேட்டு திரிந்த திருநங்கைக்கு உதவிய மதுரை காவல் ஆய்வாளர் கவிதாவுக்கு பலரும் தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் அந்த காவல் ஆய்வாளர் கவிதா அவர்களை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.